இன்றைய திருவழிபாட்டின் மைய சிந்தனையாக இருப்பது இறையாட்சியின் மக்களாக வாழ்வோம். இந்த இறையாட்சி என்பது என்ன? இயேசு இந்த இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக இறையாட்சியானது உங்கள் நடுவே செயல்படுகிறது, நம்முடைய நம்முடைய மத்தியில் இறையாட்சி செயல்படுகிறது என்ற படிப்பினையை கற்றுக் கொடுக்கின்றார். இந்த இறையாட்சியின் விழுமியங்களாக முதல் வாசகத்தில் நாம் பார்ப்பது திருத்தூதர் பவுல் பிலமோனுக்காக, ஒனேசிமுக்காக பிலமோனிடம் பரிந்து பேசுகிறார். மற்றவரை பற்றிய ஒரு உயர்ந்த எண்ணம். இந்த ஒனேசிமு ஒரு அடிமையாக இருந்தாலும் அவரை தன்னுடைய பணியாளராக ஏற்றுக்கொள்கிறார். ஒரு மனிதருக்கு மாண்பை கொடுக்கிறார் தூய பவுலடியார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் இந்த இறையாட்சியின் மக்களாக வாழ வேண்டுமென்றால் மற்றவர்களையும், ஏன் நமக்கு அருகில் இருப்போரையும் எவ்வாறு பார்க்கிறோம்? அவர்களை ஒரு மாண்போடும் மனித தன்மையோடும் நடத்துகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். இன்று குழந்தைகள் தினத்தை கொண்டாடுகிறோம். நம்முடைய குழந்தைகள் அனைவரையும் நாம் எவ்வாறு வளர்க்கிறோம்? சிறுவர்கள் என்பதற்காக நான் சொல்வதையெல்லாம் அவர்கள் கேட்க வேண்டும் என்று நினைக்கிறோமா? அல்லது அவர்களுடைய விருப்பப்படி நாம் வாழ விடுகின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். நல்லவற்றை தங்களுடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய சொற்களாலும் செயல்களாலும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும். எனவே இன்றைய தினத்திலே நம்முடைய பங்கில் உள்ள அனைத்து குழந்தைகளையும், ஏன் பெரியோர்களாகிய இருக்கிற நீங்கள் கூட உங்களுடைய பிள்ளைகள் அனைவருக்காகவும் இறைவனிடம் மன்றாடுங்கள். இறைவன் தாமே இறையாட்சியின் மக்களாக வாழக்கூடிய வரத்தை அவர்களுக்கு நிறைவாக பொழிய வேண்டும் என்று இத்தியாக பலியில் இணைந்து மன்றாடுவோம். ஆமென்.